ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு வழியாக வில்லேஜ் ட்ராக் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் எபிசோட்லேயே ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டாங்க. பட் இன்னொரு குட்டி அந்த கேம் மட்டும் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சீன்ஸ் வந்து கொண்டு வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ இன்னும் எபிசோட் பற்றி பேசணும் அப்படின்னா ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு தான் சொல்வேன். ஸோ ஆஃப்டர் லாங் அந்த முத்து மீனாக்குள்ளேயே ஜஸ்ட் ஒரு குட்டி கெமிஸ்ட்ரி. ஸோ இன்னைக்கு வந்து நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது முத்து வந்துட்டு அந்த உரியடிக்க போகும்போது மீனாவுடைய அந்த பார்க்கிறது. ஸோ முத்து மீனாக்குள்ளே அந்த eye contact scene. So after K M, அதாவது கதிர்மூலைக்கு அப்புறமா முத்து மீனா கூடிய அந்த லவ் கெமிஸ்ட்ரி வந்து ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். சின்ன சின்ன இடங்கள் தான் அவங்களுக்கு ஸ்கோர் பண்ணுறது கிடைச்சாலும் அது அழகாக ஸ்கோர் பண்ணிடுறாங்கப்பா. ஏன்னா ஈஸியாக அவங்களுடைய பேர் வந்து கெமிஸ்ட்ரி மேட்ச் ஆகிறது. ஸோ இன்னைக்கு வந்துட்டு மீனாவுடைய அந்த அழகான ஸ்மைல்ஸு, ஸோ அவங்க வின் பண்ணதும் நான் தானே வின் பண்ண மாதிரி அந்த மீனாவுடைய அந்த இது. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜயம்மாவை போய் முத்து தூக்கணும், விஜயம்மா வந்து நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்க தெரியும், முத்துவே தான் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு அம்மாக்கான அந்த ஒரு சென்டிமெண்ட்டு, ஸோ அதை பார்த்து மீனா சந்தோஷப்படுறதுன்னு சொல்லிட்டு நிறைய எமோஷனல் சீன்ஸ் வந்து இன்னைக்கு இருந்திருக்கும். அதே போல் அந்த கோவிலுக்கு போவாங்கன்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த கோவிலுக்கு போகிற சீனில் கூட பாட்டி சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு மனக்கசப்புகள் இருக்கும், நாளைக்கு என்ன வேணாலும் ஆகலாம், ஸோ இதாண்டியம்மா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சீன் காமிச்சிருப்பாங்க. உண்மையே பர்ஃபெக்டாக இருக்கும் அவங்களுடைய அந்த ஆக்டிங்க்கும், ஸோ அந்த டைலாக்ஸ்க்கும். அதே போல் அங்கேயுமே அந்த முத்து மீனாவுடைய அந்த காஸ்டியூம்ஸை இன்றைக்கி ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தாங்க. எனக்கு எனக்கு பர்சனலாக தோணுச்சு முத்து மீனா. அதை தொடர்ந்து அந்த கோவில் சீன்ஸ் வந்து மேக்ஸிமம் அவ்வளோ பெருசாக காமிக்கல, ஜஸ்ட் கோவிலுக்கு போகிற மாதிரி மட்டும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் திடீர்னு இங்கே வீட்டுக்கு சீக்வன்சஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அங்கே வந்துட்டு ஸ்ருதி ஒரு கேம் சொல்கிறாங்க, ட்ரூத் ஆர் டேர். இங்கே தான் எனக்கு ஒரு பெரிய ட்விஸ்டே இருந்துச்சு. ஒருவேளை ட்ரூத் ஆர் டேர் சொல்லி அது வந்து முத்துக்கு ட்ரூத் வந்து ஒருவேளை நீங்கள் யாராச்சும் எக்ஸ் லவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டா என்னாச்சு? ஸோ இங்கே ஏதாச்சும் ஒரு குட்டி ஹிண்ட் ஏதாவது கிடைக்குமா ஸோ அப்கமிங் சீன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி நானுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதை தொடர்ந்து அப்கமிங் சீன்ஸ் பற்றி பேசணும் அப்படின்னா, ஸோ மேக்ஸிமம் நாளைக்குள்ளே வந்துட்டு சென்னை ட்ராக் முடிஞ்சிரும், ஸோ அதாவது வில்லேஜ் ட்ராக் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சென்னை ட்ராக் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஆரம்பமே அது ரெடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நிறைய, அதாவது மீனாவுடைய ஃபேமிலி வந்து நிறைய சீக்வன்சஸ் வருது அப்படின்னு கேள்விப்பட்டேன். எஸ், ஷூட்டிங் ஸ்பாட்லுமே நமக்கு நமக்கு நிறைய அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருந்துச்சு. ஸோ எஸ், நம்ம முத்துவுடைய வீட்லேயுமே முத்து, மீனா, அதுக்கப்புறம் சீதா அண்ட் சத்யா, ஸோ இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரியான சீன்ஸ்க்குமே எடுத்திருக்காங்க. ஸோ மேலே அந்த ஒரு மொட்டை மாடியில இருந்து கூட ரீல்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ மீனா ஃபேமிலி. அதை தொடர்ந்து நம்மளுடைய மீனா வீட்லேயுமே சீன்ஸ் வந்து போயிருக்கு. ஸோ மீனாவுடைய அம்மா வந்து ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது அதே போல் சத்யா வந்துட்டு ஷூட் பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுடைய வீட்டிலேருந்து அப்டேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை சத்யாவுடைய ட்ரூத் ரிவீல் வருதா அப்படின்னு சொல்லி எனக்குமே தெரியல. வந்திருந்தா நல்லா இருக்கும். அதாவது என்ன ட்ரூத் ரிவீல் வரப்போகுது அப்படின்னு நானுமே கன்ஃபியூஸ்டாக இருக்கேன். ஒருவேளை அந்த பணத்தை திருடினது வந்துச்சு அப்படின்னா ரோஹிணி பணத்தை வாங்கின விஷயமே வந்து வெளியே வந்துடும். ஸோ ரெண்டுத்துல எது நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சீன்ஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. எம்எம்க்கு வந்து நிறைய பேர் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்கமிங் சீன்ஸ் வந்து நிறைய இருக்கு. பட் எம்எம்குள்ளே இருக்கான்னு தெரியல. பட் ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து ட்ராக்ஸ் கண்டிப்பாக இருக்குது. அது வந்து நல்லா உறுதியாக சொல்ல முடியும். ஸோ ரெண்டு பேருக்குள்ள அதாவது எம்எம் லவ் ட்ராக் ஒரு மாதிரி வருமா அப்படின்னு தெரியல. பட் இனிமேல் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.